Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பச்சை முந்திரியும் சிக்கனும் வச்சு தாங்க நம்ம செய்ய போகிறோம். சிக்கனில் பச்சை முந்திரி சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ பச்சை முந்திரி பார்த்திங்கன்னா அது மேலே இருக்கிற பச்சையாக இருக்கிறத எடுத்தாச்சு. இப்போ அந்த தோப்பில் இருக்கிறவங்களே அதை க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ லைட்டாக சுடு தண்ணி போட்டுட்டு இது மேலே இருக்கிற அந்த கருப்பாக இருக்கிறத தோல் எடுத்துடணும். இப்போ கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது மேலே இருக்கிற தோலை வந்து இப்படி எடுக்கணுங்க. இந்த வெள்ளையாக முந்திரி தெரிகிற வரைக்கும் இந்த தோலை வந்து எடுத்துடணும். இது நம்ம தோட்டத்திலே பறித்து செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ரெண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அங்கேருந்து கொடுத்து அனுப்பிச்சதுனால நமக்கு இந்த மேலே இருக்கிற தோலோட கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் செய்ய முடியும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. மேலே இருக்கிறது இப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். ரெண்டாக உடச்சிட்டு நீங்கள் இது மாதிரி எடுத்திங்கன்னா மேலே இருக்கிறது ஈஸியாக எடுத்துடலாங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி வச்சாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. சும்மா வதக்கி எடுக்க போகிறோம் நம்ம. ஒரு துண்டு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. இப்போ அரை கிலோ சிக்கனுக்கு நான் அளவு சொல்கிறேங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 10 பல்லு பூண்டு, இது பெரிய பெரிய பல்லாக இருக்கிறதால 10 பல்லு சேர்த்துக்கிறேங்க. சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 20 பல்லு சேர்த்துக்குங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூடவே பச்சை மிளகாய் 3, 2 தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். இது கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த முழு தனியா சேர்த்துக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஜாதி பத்திரி, ஸ்டாரு, அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து இது சேர்க்குறேங்க. இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதங்குறது நம்ம எடுத்துடலாம். ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. இது கூடவே இது மாதிரி 2 துண்டு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ திரும்பவும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு 50 ml எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சது ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர கலந்து சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வரணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுது. இப்போ இந்த டைமில் chicken சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். எப்பவுமே மண் சட்டியில் செய்யும்போது அந்த டேஸ்ட் நல்லா இருக்குங்க. உப்பு சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா உப்பு நல்லா ஒன்று சேர வதக்கி விடுங்க. இப்போ கறி இந்த அளவுக்கு வதங்குது. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு chicken மசாலா தூள் சேர்த்துக்கலாங்க. மீதி எந்த மசாலாவும் தேவை கிடையாது. நான் இந்த chicken மசாலா கூட கொஞ்சம் வாசனைக்கு தான் சேர்க்குறேன். தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மீதி எல்லாமே காரம் நம்ம மிளகு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகாலாம் சேர்த்து அரைச்சாச்சு இல்லைங்களா, அந்த டேஸ்ட்டே உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம முன்னாடியே வந்து வதக்கி அரைச்சதுனால ரொம்ப வதங்க தேவையில்லைங்க. ஒரு 2 செகண்ட் வதங்கி விட்டால் போதும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் திட்டமாக தண்ணி ஊற்றுங்க. இப்போ நான் சாதத்துக்கு செய்கிறேங்க. இதில் நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நீங்கள் இதே மெத்தடில் செய்யலாம். அவ்வளோதாங்க. மேலே மல்லித்தழையை போட்டு நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. அப்படியே வேகட்டும். இப்போ முந்திரி எல்லாம் தோல்லாம் எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம சிக்கனில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அந்த கறி கூடயே சேர்த்து வேகட்டுங்க. சீக்கிரமாக வெந்துடும் பச்சை முந்திரின்றதுனால. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தட்டு போட்டு மூடிடலாங்க. அவ்வளோதாங்க. முந்திரி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுத்து. அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து நல்லா மல்லித்தழை தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.